அனைவருக்கும் எனது தாய் தமிழ் வணக்கங்கள். சட்டத்தை மீறுபவர்களுக்கு சட்டம் தெரியாத என்ன வாழ்க்கை? நியாய தர்மம் இல்லாத கடமையை செய்வது என்ன வாழ்க்கை? அநியாயமும் அதர்மதிர்ப்பமும் அதிகரித்தால் என்ன வாழ்க்கை? நீதிக்கும் அநீதிக்கும் விளக்கம் இல்லாத என்ன வாழ்க்கை? மனிதமும் மனிதநேயமும் மடிந்து போனால் என்ன வாழ்க்கை? நிராயுத பாணிகளாய் நிற்கதியற்றவர்களாய் நம்மண்ணில் பிறந்தோர் நாதியற்றுப் போவது என்ன வாழ்க்கை? தவறிழைத்தோர் யாரென்று சரியாக பாராமல் வெறிகொண்டு தாக்குவதுதான் நம்மை காக்கும் நண்பனின் வாழ்க்கையா? நெஞ்சம் பதறுகிறது. கொஞ்சம் இரக்கம் இல்லாமல் போனது என்ன வாழ்க்கை? தாய்மண்ணில் நீதியைக் காக்கவும் கடமையை வெறுப்பின்றி உணரவும் அவசரமாக அரசாங்கம் நல்வழி நடத்தட்டும். இதுபோன்ற அநீதிகள் மேற்கொண்டு நடக்காது. நீதி காக்கும் தேவதை தான் கண் முன்வர வேண்டும்.
என் கவிதையை கேட்டு ரசித்தமைக்கு நன்றி. வணக்கம்.